அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் அமைச்சரவை, ராகுல் காந்தி பிரதமர், தமிழகத்திலிருந்து அமைச்சராக உள்ளவர்கள் யார்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் ஆறாம் கட்ட தேர்தல் நிறைவு பெற்றுள்ளது. மீதம் ஒரு கட்ட தேர்தல் உள்ளது. ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும். இதற்கு முன்பாகவே ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் புதுதில்லியில் கூட்டம் நடத்தப்பட உள்ளது காங்கிரஸ் கட்சியின் சார்பில். இதற்காக அனைத்து கட்சி தலைவர்கள் டெல்லிக்கு அழைக்கப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக அகிலேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் தேஜஸ்வி யாதவ், தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சரத்பவார், சிவசேனா கட்சியின் உத்தவ் தாக்கரே, திமுகவின் மு க ஸ்டாலின், சிபிஐ கட்சியின் டி ராஜா, சிபிஎம் கட்சியின் சீதாராம் யெச்சூரி மற்றும் இந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் டெல்லிக்கு அழைத்துள்ளார்கள் காங்கிரஸ் கட்சியினர். எதற்காக இந்த கூட்டம்? ஆரம்பத்தில் பாரதிய ஜனதா கட்சியே ஆட்சி அமைக்கும், காங்கிரஸ் கட்சி இந்த முறையும் தோற்கும், ஐம்பதிலிருந்து அறுபது இடங்களை மட்டுமே பெறும் என்று கூறி வந்த கருத்து கணிப்புகள் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி நூறிலிருந்து நூற்றி ஐம்பது இடங்களை பெறும் என்றும், கூட்டணி கட்சிகள் பல இடங்களை கைப்பற்றினால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதாகவும் கூறப்பட்டு வருகிறது. பல கருத்து கணிப்புகளும் எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளும் இதையே கூறி வருகிறது. அதே சமயத்தில் நாம் தோற்றுவிடுவோம் என்ற கலக்கத்தில்தான் மோடி அவர்கள் தானே பரமாத்மா, இஸ்லாமியர் தொடர்பான சர்ச்சை பேச்சு, இஸ்லாமியர்கள் புல்டோசரை வைத்து ராமர் கோவிலை இடித்து விடுவார்கள் போன்ற பேச்சு எழுந்ததற்கான காரணம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதற்கெல்லாம் மேலே போய் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் எமர்ஜென்சி பீரியட் நேரத்தில் மட்டும் இராணுவ தலைவரின் பதவி ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டது. அதே போன்று தற்பொழுது மீண்டும் இராணுவ தலைவரினுடைய பதவி ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சியின் தோல்வியையே காட்டுவதாக பல ஊடகங்கள் கூறி வருகின்றது. இது ஒருபுறம் இருக்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் யார் யாருக்கு எந்தெந்த பொறுப்பு என்ற புள்ளி விவரங்கள் தயார் செய்யப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் பங்கு பெற மாட்டோம், வெளியிலிருந்து ஆதரவு அளிப்போம் என்று கூறிவிட்டார்கள். எனவே அவர்கள் ஆட்சியில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு. இதே போன்ற நிலையில்தான் ஆம் ஆத்மி கட்சி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் மற்ற கட்சிகள் ஆட்சியில் பங்கு பெறும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் ஆளும் கட்சியான திமுக தங்கள் கட்சியில் வெற்றி பெறும் எம்பிக்களினுடைய சதவீதத்திற்கு ஏற்றவாறு அமைச்சர் பதவிகளை கோர திட்டமிட்டுள்ளதாம். இதற்காக ஒரு லிஸ்டை தயார் செய்து வைத்துள்ளாராம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் பிரதமர் பொறுப்பு ராகுல் காந்திக்கு வழங்கப்படும் என்றும், உள்துறை அமைச்சர் பதவி காங்கிரஸ் கட்சியின் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும், நிதி அமைச்சர் பொறுப்பு தமிழகத்தைச் சார்ந்த முன்னாள் நிதி அமைச்சரான பா.சிதம்பரம் அவர்களுக்கும், வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி திருவள்ளுவர் தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான சசிகாந்த் செந்தில் அவர்களுக்கும், பாதுகாப்புத்துறை உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதல்வரான அகிலேஷ் யாதவ் அவர்களுக்கும், ரயில்வே துறை பொறுப்பு கனிமொழி அவர்களுக்கும், தொழில்துறை தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியின் ஜோதி மணி அவர்களுக்கும், பஞ்சாயத்து ராஜ் பதவி மாநிலங்களவை எம்பி திருச்சி சிவா அவர்களுக்கும், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவி ராஜா அவர்களுக்கும் வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, பாராளுமன்றத்தின் சபாநாயகர் பதவியையும் திமுக கேட்டு பெற திட்டமிட்டுள்ளதாம். திமுகவின் பெரும் தலைவர்களில் ஒருவராக இருந்து வரக்கூடிய டி.ஆர்.பாலு அவர்கள் பலகாலம் எம்பியாக பதவி வகித்தவர். எனவே அவருக்கு சபாநாயகர் பதவியை வாங்கித்தர திமுக முயற்சி செய்து வருகிறதாம். இது அனைத்துமே கேபினட் பொறுப்புகள் ஆகும். இது தவிர மற்ற பொறுப்புகளுக்கான அமைச்சரவை லிஸ்டும் தயார் நிலையில் உள்ளது. இவர்கள் யார் என்று பார்ப்போம். காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளரான கே.சி.வேணூகோபால், கிஷோர் லால் சர்மா, ஆதிரஞ்சன் சௌத்ரி, டி கே சுரேஷ், ராஜ் பாபர், ஸ்ரேயா பட்டேல், வைபவ் கெலாட், வல்லம் ராஜு, ஆனந்த் சர்மா, கொடிக்குனில் சுரேஷ், கன்னையா குமார், பி ஜே சிங், மாணிக்கம் தாகூர், விஜய் வசந்த் போன்றோர்களுக்கு இணை மற்றும் துணை அமைச்சர் பதவிகள் கிடைக்கலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இது காங்கிரஸ் கட்சியால் தயாரிக்கப்பட்டவை. இதுபோக கூட்டணி கட்சிகளிலிருந்து தங்களுக்கு முக்கிய பதவிகளை கோரவும் திட்டமிட்டிருப்பார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற மிகப்பெரிய கட்சிகளாக இருப்பது சமாஜ்வாதி கட்சி, திமுக, ராஷ்டிரிய ஜனதாதளம், தேசியவாத காங்கிரஸ், ஆம் ஆத்மி, சிவசேனா போன்ற கட்சிகளே ஆகும். இந்த கட்சிகளும் தங்களுக்கான முக்கியத்துவம் வேண்டும் என்று மிகப்பெரிய பொறுப்புள்ள துறைகளை கேட்டு பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதுபோக இடதுசாரிகளும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றன. இவர்களும் தங்களுக்கான பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் அமைச்சர் பதவியை கோர உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதுபோக பல மாநிலங்களில் சிறிய கட்சிகளும் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக ஷிவ்சோரனின் கட்சி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், காஷ்மீரின் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகள் போன்ற பல கட்சிகள் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ளன. இவர்களும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைத்தால் காங்கிரஸ் கட்சியினுடைய அமைச்சரவையில் இடம் கேட்பார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இவை அனைத்திற்கும் பதில் ஜூன் மாதம் நான்காம் தேதி மாலை தெரிய வரும். நன்றி.